திண்டுக்கல் மாவட்டம் மாரியம்மன் கோவில் மாசி பெருந்திருவிழா கடந்த 3ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் மயில், சிம்மம், அன்ன வாகனங்களில் சர்வ அலங்காரத்தில் நகர்வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். விழாவின் முக்கிய நிகழ்வான கழுகுமரம் ஏற்றம், பூக்குழி இறங்கும் நிகழ்ச்சி செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. இதில் 25,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு பூக்குழி இறங்கினர். விழாவில் பக்தர்கள் அங்க பிரதர்ஷனம், மாவிளக்கிடத்தல், கரும்பு தொட்டில், பொங்கல் வைத்தல் போன்ற பல்வேறு நேர்த்திக் கடன்களை செலுத்தினர். இந்நிலையில் நேற்று காலை அம்மன் மஞ்சள் நீராட்டு விழா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நேற்றிரவு அம்மன் குளத்திலிருந்து எழுந்தருளி அலங்கரிக்கப்பட்ட பூப்பல்லக்கில் காஞ்சி காமாட்சி அலங்காரத்தில் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக நகர்வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். அப்போது ஆங்காங்கே வீதிகளில் திரண்டிருந்த ஏராளமான பக்தர்கள் அம்மனை தரிசனம் செய்தனர். இன்று அதிகாலையில் கோவிலை அம்மன் சென்றடைந்தவுடன் திருவிழா நிறைவு பெறுகிறது. இந்நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர். சிவகங்கை மாவட்டம் மேலவாணியங்குடி கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ சீரடி சாய்பாபா திருக்கோவில் வியாழக்கிழமை திருநாளை முன்னிட்டு சிறப்பு பகல் அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றன. முன்னதாக சாய்பாபாவுக்கு புதுப்பட்டு வஸ்திரம் அணிவித்து வண்ண மலர் மாலைகள் கொண்டு சிறப்பாக அலங்கரித்தனர். தொடர்ந்து பாபாவுக்கு தீபதூப ஆராதனை காண்பித்து உதிரி பூக்களை கொண்டு அர்ச்சனைகள் செய்யப்பட்டன. பின்னர் ஒரு முகம், 3 முகம் மற்றும் 5 முகம் கொண்ட தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து உப சேவைகள் செய்து நெய்வேத்தியம் நடந்தன. நிறைவாக சாய்பாபாவுக்கு ஏகமுக தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ சாய்பாபாவை வழிபட்டனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே கல்வெட்டுமேடு பகுதியில் குடிகொண்டுள்ள அருள்மிகு கோட்டை கருப்பர் முன்னஞ்செட்டி காளி கோவிலில் மாசி திருவிழாவை முன்னிட்டு இன்று 22ஆம் ஆண்டு பால்குடம், பூத்தட்டு, அன்னதான விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த வாரம் காப்பு கட்டப்பட்டு விழா தொடங்கப்பட்டது. அன்றிலிருந்து இப்பகுதி மக்கள் விரதமிருந்து இரவு நேரத்தில் கும்மி கொட்டி கோட்டை கருப்பரை வழிபட்டு வந்தனர். அதோடு பனை ஓலையால் குடிசை அமைத்து பழமை மாறாமல் சங்கிலி கருப்பர் ஆலயத்தில் பக்தர்கள் வழிபட்டனர். இதனையடுத்து கல்வெட்டு மேடு ஆலமரத்து ஸ்ரீ செல்வ விநாயகர் கோவிலில் இருந்து கல்வெட்டு மேடு, இந்திரா நகர், மருத்துவ நகர் உள்ளிட்ட முக்கிய வீதிகளின் வழியாக சுமார் 4 கிலோமீட்டர் வரை பால்குடம் எடுத்தும் அலகு குத்தியும் தீச்சட்டி ஏந்தியும் வந்த பக்தர்கள் செல்வ விநாயகர் ஆலயம் முன்பு வழிபாடு நடத்தினர்.
பின்பு அங்கிருந்து ஸ்ரீ கோட்டை கருப்பர் கோவிலை வந்தடைந்து தங்களது காணிக்கையை நிறைவேற்றினர். வழிநெடுகிலும் பெண்கள் மஞ்சள் வேப்பிலை கலந்த நீரை ஊற்றி சாமியாடைகளையும் பக்தர்களையும் வரவேற்றனர். அங்கு பக்தர்கள் கொண்டு வந்த பாலால் சுவாமிகளுக்கு அபிஷேகம் நடைபெற்றது. விழாவில் நேர்த்திக்கடன் நிறைவேற்றிய பக்தர்கள் கரும்பு தொட்டில் கட்டி குழந்தைகளை சுமந்து வந்தனர். மதியம் கோவில் முன்பு அன்னதானம் நடைபெற்றது. நாமக்கல் மாநகர் ரயில் நிலையம் அருகே உள்ள அருள்மிகு ஸ்ரீ மகாவராகி அம்மன் கோவிலில் பங்குனி மாத தேய்பிறை பஞ்சமி விழாவினை முன்னிட்டு உற்சவர் வராகி அம்மனுக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், இளநீர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், பன்னீர் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு பின் அலங்காரம் செய்யப்பட்டு மலர்களால் அர்ச்சனை செய்த பின் பஞ்சதீபம் உட்பட மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். அப்போது பக்தர்கள் தேங்காயில் தீபமேற்றி வழிபட்டனர். திருக்கோவிலில் கும்பாபிஷேக பணி நடைபெற்று வருவதால் உற்சவருக்கு மட்டும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வருகின்றன. நாமக்கல் நகர் திருச்சி சாலை இந்திரா நகரில் உள்ள ஸ்ரீ சாய்தத்தா பிருந்தாவன் சாய்பாபா ஆலயத்தில் பங்குனி மாத குரு வியாழக்கிழமை தினத்தினை முன்னிட்டு இங்குள்ள பாபாவிற்கு காலை பால், தயிர், மஞ்சள் அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மங்கள ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. பின்னர் வண்ண நறுமண மலர்கள் கொண்டு பாபா பாதத்தில் புஷ்பாஞ்சலி சமர்ப்பிக்கப்பட்டு பின்னர் நிறைவாக மகா மங்கள ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. பின் பக்தர்கள் வரிசையில் நின்று பாபாவை தரிசனம் செய்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் தரிசனம் பெற்றனர். வருகை புரிந்த பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. 108 வைணவ திவ்ய தேசங்களில் பாண்டிய நாட்டில் 18 திருத்தலங்கள் அமைந்துள்ளன. இவற்றில் தலையாய திருத்தலமாக நெல்லை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை மகேந்திரகிரி அடிவாரத்தில் உள்ள திருக்குறுங்குடியில் ஸ்ரீ சுவாமி அழகிய நம்பிராயர் தேவஸ்தான திருக்கோவில் அமைந்துள்ளது. சுமார் 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த திருத்தலத்தில் அழகிய நம்பி, வீற்றிருந்த நம்பி, பள்ளி கொண்ட நம்பி, திருப்பாற்கடல் நம்பி, திருமலை நம்பி என 5 நிலைகளில் அருள் பாலிக்கின்றார். இத்தலத்தினை பற்றி திருமழிசை ஆழ்வார், நம்மாழ்வார், பெரியாழ்வார், திருமங்கை ஆழ்வார் என நால்வரால் பாடல் பெற்ற திருத்தலம். திரு அரங்கனால் நம் தெற்கு வீடு என்று போற்றப்பட்ட இத்தலத்தில் திருமங்கை ஆழ்வாருக்கு பெரிய வீடு பேற்றை அளித்தான். எம்பெருமானார் என்று போற்றப்படும் ராமானுஜரிடம் உபதேசம் பெற்று சிஷ்யனாக நின்றார். பழமையும் பல்வேறு சிறப்புகளும் கொண்ட இந்த திருத்தலத்தில் ஆண்டு முழுவதும் பல்வேறு உற்சவங்கள் நடைபெற்றாலும் பங்குனியில் வரும் பிரம்மோற்சவம் சிறப்பாக 11 தினங்கள் கொண்டாடப்படுகின்றது. இதற்கான கொடியேற்றம் கடந்த 14ஆம் தேதி திருக்குறுங்குடி ஸ்ரீ பேரருளாளர் ராமானுஜ ஜீயர் சுவாமிகள் அனுகிரகத்துடன் ஆரம்பமாகியது. திருவிழா நாட்களில் தினமும் காலை வெள்ளி தோளுக்கினியானில் உற்சவர் ஸ்ரீதேவி பூதேவி சமேத சுந்தர பரிபூரணர் வீதி புறப்பாடு, அதனைத் தொடர்ந்து மட்டையடி மண்டபத்தில் உபயதாரர் சிறப்பு திருமஞ்சனம் மற்றும் மாலையில் பல்வேறு வாகனங்களில் வீதி புறப்பாடும் நடைபெற்றது. விழாவின் 5ஆம் திருநாளான இன்று காலையில் தாயார் சமேத 5 பெருமாளுக்கும் மட்டையடி மண்டபத்தில் உபயதாரர் சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றது.
இரவில் அழகிய நம்பிராயர் தங்க கருட வாகனத்திலும் மற்ற நம்பி பெருமாள்கள் கருட வாகனத்திலும் எழுந்தருளி சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சி கொடுத்தனர். தொடர்ந்து திருக்குறுங்குடி பேரருளாளர் ராமானுஜ ஜீயர் சுவாமிகள் எழுந்தருள கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. ஜீயர் சுவாமிகளுக்கு மரியாதை செய்யப்பட்டு தீர்த்தம் சடாரி வழங்கப்பட்டது. தொடர்ந்து பெருமாளுக்கு பிரியமான 4000 திவ்ய பிரபந்த பாடல்களை ஜீயர் சுவாமிகள் தலைமையில் பிரபந்த கோஷ்டியினர் பாடினர். ஸ்ரீ சுந்தர பரிபூரணருக்கு குடைவாயில் தீபாராதனை நடைபெற்றது. திருக்கோவிலில் இருந்து வெளிவந்த 5 பெருமாள் கருட வாகனத்திற்கும் திருக்குடைகள் சாற்றப்பட்டு வீதி உலா நிகழ்ச்சி நடைபெற்றது. அதிகாலையில் கருட வாகனத்தில் எழுந்தருளிய 5 நம்பிகள் மகேந்திரகிரி பர்வதத்தில் இருக்கும் சித்தருக்கு காட்சி கொடுக்கும் நிகழ்ச்சி நடந்தது. இந்நிகழ்வினை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசித்து பேரானந்தம் அடைந்தனர். திருவிழா ஏற்பாடுகளை திருக்குறுங்குடி ஜீயர் மடத்தினர் செய்திருந்தனர். தேனி நகரில் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ சிவகணேச கந்த பெருமாள் கோவில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலில் தேய்பிறை பஞ்சமியை முன்னிட்டு வராகி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக கோவில் வளாகத்தில் அமைக்கப்பட்டிருந்த யாக குண்டத்தில் பலவித மூலிகை பொருட்கள் கொண்டு யாகம் சிறப்பாக வளர்க்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வராகி அம்மனுக்கும் உற்சவருக்கும் பால், தயிர், மஞ்சள், பஞ்சாமிர்தம், சந்தனம், குங்குமம் உள்ளிட்ட பலவித அபிஷேக பொருட்கள் கொண்டு சிறப்பாக அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட கலச கும்பத்திற்கு தீபாராதனை காட்டி தலையில் சுமந்து கொண்டு மேளம் நாதஸ்வரம் முழங்க கோவில் வளாகத்தை சுற்றி வந்து வராகி அம்மனுக்கு புனித கலச நீரால் அபிஷேகம் நடத்தினர். பின்னர் வராகி அம்மனுக்கும் உற்சவருக்கும் வண்ணப்பட்டுடுத்தி மலர் மாலைகளால் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு பஞ்சகற்பூர ஆரத்தியுடன் தீபாராதனை காட்டினர். இதில் அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு தேய்பிறை பஞ்சமி தினத்தில் வராகி அம்மனை வணங்கி தரிசித்து சென்றனர்.
நீங்கள் இணைந்திருப்பது britain Tamil Bhakti.